நுரையீரல் வந்து சளி நல்லா கட்டிக்கிச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து 2 ஸ்லைஸ் இது சால்ட்டை வந்து லைட்டாக தூவி மிளகும் தூவி சாப்பிட்டு வரும்போது சளியை உடனே கரைச்சிக்கும்.
சளி சார்ந்த பிரச்சனை. மிளகுத்தூள்.
தொண்டையில் இருக்கிற அந்த கபம் கட்டி இருக்கிறது வந்து கனைச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு, அந்த சளி வராது.
அப்படின்னா
இது உடனே ரிலீஃப் ஆகும். குறிப்பாக காஃப் மசில் கிராம்ஸ் யாருக்கெல்லாம் வருதோ இது வந்து best medicine, only one and only medicine. உங்கள் பாஷையில் சொல்கிற ஒரே ஒன் மேன் ஆர்மி மாதிரி பைனாப்பிள்.
ஒன் மேன் ஆர்மி மாதிரி
தெரிந்தோ தெரியாமலோ இதை விற்கிறாங்க, மக்களும் வாங்கி சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றாங்க.
இதை வாங்கி சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணால் புகை, இந்த டீசல் இன்ஜின் அதோட புகை. இப்போ நிறைய ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரத்தம் வந்து கீழே இறங்கும், காலில் மேலே வந்து சர்க்குலேஷன் இருக்காது.
ஓகே ஓகே.
ஒரே இடத்துல நம்ம ஊர் பஸ்ஸுகளில் ரொம்ப தூரம் பயணம் வைக்கிற சூழல் வந்து இருக்குது. அப்போ இறுக்கமாக உட்காந்துருப்பாங்க. அப்போது பாடியில் சில என்சைம்ஸ் வந்து இதெல்லாம் காம்பேட் பண்ணுறதுக்கு செக்ரேட் ஆகும். ஆனால் இந்த பைனாப்பிள் 2 சைஸ் சாப்பிட்டிங்கன்னா இந்த கால் மறுத்து போகிறது, இந்த மசில் வந்து இறுக்கமாக உட்காந்து, ஏன்னா நம்ம இடிச்சுக்கிட்டுல உட்காரோம், நம்ம ஊரில் கூட்டம் அதிகம். அப்போ ஒரு இறுக்கம் வந்து கிரியேட் ஆகுது. இந்த இறுக்கத்தை வந்து இது ரிலீவ் பண்ணும். இந்த ஒரே பழம் போதும், உங்கள் அனைத்து விதமான உடல்ல இருக்க தசை பிடிப்பு வலியெல்லாம் போய்க்கிடும்.
ஒரே பழம். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துகிறோம். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க தகவலூர் ஆதிநாயகர் இயற்கை வைத்தியர். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, என்ன என்னுடைய கையில் அனாச்சி பழத்தை வாங்கி கொடுத்துட்டீங்க. இந்த அனாச்சி பழத்தை கையில் கூட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னா என்னத்துக்கு சாப்பிட்றது?
ஐயா, அன்னாச்சி பழம் பைனாப்பிள்.
பைனாப்பிள்
இந்த பழத்துக்கு வந்து மருந்துகளில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் இருக்க ஸ்டார் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து, இது மருத்துவர்களுக்கு நல்லா தெரியும்.
மருந்துங்க இல்லையா? ஓ,
இப்போ நான் சொல்கிற விஷயம் யாரா கரெக்டாக பாயிண்ட் போட்டு மருந்து கம்பெனிக்காரனுக்கு பீதியாகும்.
அப்படிங்களா? அப்படியா? சரி சரி.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கையில் வச்சுருக்கோம். பைனாப்பிளில் வந்து ஒரு முக்கியமான காம்பவுண்டு புரோமலின் அப்படின்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது.
ஆமாம், புரோமைன் இருக்கு.
இந்த புரோமலின் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்குக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஓஹோ, சரி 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 சரி.
அது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்குன்னு சொன்னால் இந்த மருத்துவ துறையில் இருக்கவங்களுக்கு அதுக்கு என்னன்னு தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
பொதுமக்களுக்கு எளிதாக புரியுற மாதிரி சொன்னால் வலி மாத்திரைகள் மற்றும் வீக்கம் ஏற்படுத்தக்கூடிய வீக்கத்தை வந்து போகக்கூடிய மாத்திரைகளை வந்து பெரும்பாலான மாத்திரை மருந்துகளில் நீங்கள் மாடர்ன் மெடிசின்லேயே இந்த புரோமலின்ற காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
மற்ற எல்லா மருத்துவத்துறையிலையும் இல்லை உணவு ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ்லேயும் இதோட எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறாங்க.
ஓ.
இதில் புரோமலின் ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இந்த புரோமலின் காம்பவுண்ட் வந்து வலியை குறைக்கும், வீக்கத்தை வந்து குறைக்கும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் குறைக்கால் பிடிக்குது. ஆண் பெண் இருபாலருக்கு நான் சொன்னீங்களான்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா?
ஆமாம்மா.
வரவங்களாம் எனக்கு கால் பிடி, காஃப் மசில் கிராம்ப் ஆகுது, அப்டாமினல் கிராம்ப்ஸ் வந்து ஏற்படுது. உங்கள் ஸ்டைலில் நான் சொல்லணும்னா இந்த ஒரே பழம் போதும், உங்கள் அனைத்து விதமான உடல்ல இருக்க தசை பிடிப்பு வலியெல்லாம் போய்க்கிடும்.
அதாவது ஆ ஒரே பழம் எல்லா வலியும் போய்க்கிடும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், எல்லா தசை பிடிப்பு, ஆல் மசில் கிராம்ஸ் வந்து ரிலீவ் பண்ணிடும்.
தசை பிடிக்கும். ஆமா. ஒரு சில கண்டகெல்லாம் முடிச்சு ஐயோ எனக்கு வலிக்குதே, ஒண்ணும் முடியல ஒண்ணும் முடியல, அழுத்தி விடு அழுத்தி விடுவாங்க.
அழுத்து விடுவாங்க. காலை டீ விடு, காலை தூக்கத்திலே கத்துவாங்க.
ஆமா. அது ஒரு சிலருக்கு ஒரு நாள் 2 நாள் கூட அந்த வலி இருக்கும்.
2 நாள் கூட அந்த வலி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஒன்ஸ் அது இழுத்து பிடிச்சிச்சுன்னா அசர முடியாது. என்னடா இது போட்டு கொக்கி போட்டு ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்கு, ஐயோ கால் போச்சு, பயந்துருவாங்க சில பேர் இனிஷியல்.
இழுக்கிற மாதிரி இப்படி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு. கண்டிப்பா.
அப்போது காஃப் மசில் கிராம்ஸ், இந்த பைனாப்பிள் அடிக்கடிக்கு எடுத்துகிட்டு வரும்போது காஃப் மசில் கிராம்ஸ் வந்து ரிலீவ் ஆகும்.
சூப்பர். ம். ஓகே.
அதே மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டில் இதை விற்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா.
இது வந்து ஒரு ஸ்லைஸ், தெரிந்தோ தெரியாமலோ இதை விற்கிறாங்க, மக்களும் வாங்கி சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றாங்க.
இதை வாங்கி சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணால் புகை, இந்த டீசல் இன்ஜின் அதோட புகை, ப்ளஸ் ட்ராவல் பண்ணும்போது நிறைய மக்களோட வேர்வை துர்நாற்றம் அதெல்லாம் வந்து இருக்கும்.
ஆ. ம்.
இந்த வாமிட் வரவங்க பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை வந்து முகந்துட்டே போவாங்க சில பேர் பஸ்ஸில் போனாங்கன்னா.
ஆமா. அப்படின்வாங்க.
இப்போ நிறைய ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரத்தம் வந்து கீழே இறங்கும், காலில் மேலே வந்து சர்க்குலேஷன் இருக்காது.
ஓகே. ஓகே.
ஒரே இடத்துல நம்ம ஒரு பஸ்ஸுகளில் ரொம்ப தூரம் பயணம் வைக்கிற சூழல் வந்து இருக்குது. அப்போ இறுக்கமாக உட்காந்துருப்பாங்க. அப்போது பாடியில் சில என்சைம்ஸ் வந்து இதெல்லாம் காம்பேட் பண்ணுறதுக்கு செக்ரேட் ஆகும். ஆனால் இந்த பைனாப்பிள் ரெண்டு சைஸ் சாப்பிட்டிங்கன்னா இந்த கால் மறுத்து போகிறது, இந்த மசில் வந்து இறுக்கமாக உட்காரு. ஏன்னா நம்ம இடிச்சுக்கிட்டுல உட்காரோம், நம்ம ஊரில் கூட்டம் அதிகம். அப்போ ஒரு இறுக்கம் வந்து கிரியேட் ஆகுது. இந்த இறுக்கத்தை வந்து இது ரிலீவ் பண்ணும்.
ம்.
அதே மாதிரி இஞ்சி பரப்பான், இஞ்சி பர்ஃபியும் இதுவும் சாப்பிட்டிங்கன்னா அந்த குமட்டல் வாந்தியும் வராது வராது.
வராது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குல்ல சார்?
ஆமாங்க,
விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிடக்கூடிய நன்மைகள் என்ன? சாப்பிட்டா இருக்கிற நன்மைகள், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வருது.
அது எதிர்ப்பு சக்தி வந்து கிரியேட் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி. சில பேர் இதை வந்து சாப்பிட்டா வாயில் நம நமன்னு இருக்கும், எதுக்கு மிளகாத்தூள் உப்பு போடுறாங்க. ஆனால் அது பெஸ்ட்டு வந்து உப்பு லேசாக தூவி பெப்பர் லேசாக தூவி இதை சாப்பிட்டீங்கன்னா it's a very good bronchodilator.
ம். ஓஹோ.
நுரையீரல் வந்து சளி நல்லா கட்டிக்கிச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து 2 ஸ்லைஸ் நல்லா இது சால்ட்டை வந்து லைட்டாக தூவி மிளகும் தூவி சாப்பிட்டு வரும்போது சளியை உடனே கரைச்சிக்கும்.
சளி சார்ந்த பிரச்சனை. ம். மிளகுத்தூள்
தொண்டையில் இருக்கிற அந்த கபம் கட்டி இருக்கிறது வந்து கனைச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு, அந்த சளி வராது.
அப்படின்வாங்க.
இது உடனே ரிலீஃப் ஆகும். ஆமாம், அதே மாதிரி இதில் வந்து ஒரு என்சைம் இருக்குது, அது வந்து நாக்கு வந்து ஒரு மாதிரி நம நமன்னு கிரியேட் ஆகும்.
அப்படின்வாங்க. நமனவன் பண்ணும். ஆமாம்.
அதுக்காக இந்த சால்ட்டும் பெப்பரும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த நம நமப்பு நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. இதில் நல்ல ஃபைபர் இருக்குது. இதை மிக்சியில் நல்லா அப்படியே அடிச்சுட்டு அப்படியே வந்து குடிச்சிடலாம்.
ம்.
இது நம்ம சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த திப்பி வந்து வெளில வரும். நம்ம நிறைய பேர் துப்பிடுவாங்க, அது முழுங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆமாம், பார்த்துருக்கோம். ஆமாம், பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி எல்லா மசில் கிராம்ஸ்க்கும், ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோமில் வரக்கூடிய அப்டமினல் கிராம்ஸுக்கு, குறிப்பாக காஃப் மசில் கிராம்ஸ் யாருக்கெல்லாம் வருதோ இது வந்து best medicine, only one and only medicine.
ம். ம்.
உங்கள் பாஷையில் சொல்கிற ஒரே ஒன் மேன் ஆர்மி மாதிரி பைனாப்பிள்.
ஒன் மேன் ஆர்மி மாதிரி. அப்போ நேரிலே அனைத்து வகையான வலியையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாச்சி பழம். அதே மாதிரி விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், தாராளமாக சாப்பிட்டு வரலாம். ஜீரண சக்தி அதிகமாகும். அதே மலச்சிக்கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதை ஃபைபர் அதிகமாக இருக்கிறது தாராளமாக சாப்பிட்லாம். சொல்லப்போனால் காலத்துக்கேற்ற பழம். அதாவது அந்தந்த மாதத்தில் வேலை பழத்தை அந்தந்த மாதத்தில் சாப்பிட்ருங்க. அதுதான் கடவுள் படைச்சிருக்காரு. கடவுளோட ஒரு புத்திசாலி ஞானி அறிவாளினா நம்ம ஒன்றும் இல்லை. அவர் படைச்சிருக்காருன்னா காரணங்கள் இருக்குது. அந்தந்த மாதம் வேறு காய்கறி அந்த மாதம், அந்தந்த மாதத்தில் வேறு கீரை அந்தந்த மாதம், அந்த மாதத்தில் வேறு பாலங்களை அந்தந்த மாதம் சாப்பிட்டோம்னா எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த மாதத்தில் வேறு தானியங்களை அந்தந்த மாதம் சாப்பிட்றணும். உண்மையிலே சார்?
கண்டிப்பாக.
ஆனால் மக்கள் சாப்பிடவே மாட்டாங்க.
குறிப்பாக விளையாடக்கூடிய குழந்தைகள் இந்த வாக்கிங் போகிறாங்க, இது ரன்னிங் போகிறாங்க, ப்ராக்டிஸில் இருக்கவங்க இந்த பழத்தை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மசில் கிராம்ஸு, அதே மாதிரி ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க இந்த பைனாப்பிள் ஜூஸ் சாப்பிட்டாங்கன்னா அந்த ஜிம்முக்கு வந்து 4 நாள் போயிருப்பாங்க, ஏதோ ஒரு வேலை காரணமாக ஒரு விசேஷமாக இருக்கும்.
ஆமாம்,
திடீர்னு மறுபடியும் போகும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு இறுக்கம் ஏற்படும். இல்லை ஹெவியான வெயிட்ஸ் வந்து தூக்கும் போது ஏதோ கிராம்ப் ஆகிடுச்சு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு லிகமெண்ட் டேர் ஆயிருக்கு, இல்லை ஏதோ போஸ்ட் ட்ராமேட்டிக் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க. இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு விதமான மென்டலி டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க, என்னடா இப்படி நம்மளுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடம்புலையும் ஒரு வலி, மனசுலையும் ஒரு சோர்வு இருக்கும். அவங்களும் இதை எடுக்கும்போது இதுலேருந்து எல்லாமே ரிலீஃப் ஆகிடும்.
சூப்பர். அதனால் நான் சொல்லியிருப்பேன். அதனால் அந்தந்த மாதத்தில் வேறு காய்கறி, அந்தந்த மாதத்தில் வேறு கீரை, அந்தந்த மாதத்தில் வேறு தானியம், அந்த மாதத்தில் வேறு பழங்களை கண்டிப்பாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்போம். எல்லா மக்களும் சாப்பிடுங்க. மேக்ஸிமம் எல்லா மக்களும் சாப்பிட்றதுன்னு சொன்னதுக்கான ஒரு சிலர் மக்கள் வந்து சாப்பிட்றதுன்னு சொல்கிறத வந்து இந்த இடத்துல நான் சுட்டி காமிக்கிறேன். அதனால் எல்லா மக்களும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு பழம் இந்த அன்னாச்சி பழம் இல்லைங்களா?
அண்ணாச்சி பழம். ஆமாங்க.
மீண்டும் மீண்டும் அருமையான பதிவு உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.